Sindhu Bhairavi சீரியலோட இந்த வாரத்திற்கான ப்ரோமோ. ஸோ இந்த ப்ரோமோவில் நம்ம சிவா டாக்டர் மீட்டிங்காக கிளம்பிக்கிட்டு இருக்கிறாப்புல. அது தெரியாம இந்த சிந்து இருந்துக்கிட்டு முத முறையா என்னைய சென்னையை சுத்தி காமிக்க அழைச்சிக்கிட்டு போறீங்களா, வாங்க போகலாம் அப்படின்னு கூப்பிட, இல்லை இல்லை நான் டாக்டர் மீட்டிங்காக போறேன், அதனால நீ ரூம்லயே இரு அப்படின்னு விட்டுட்டு சிவா அந்த மீட்டிங்க்கு போறாப்புல. அங்கே போனால் மற்றவங்களாம் எங்கே உங்கள் ஒய்ஃபு அப்படின்னு சொல்லி கேட்க, இந்த பக்கம் இந்த ஸ்னேகா அவன் ஒய்ஃபு ஒரு பட்டிக்காடு, இங்கெல்லாம் கூட்டிக்கிட்டு வந்தா அவமானமாக ஆயிடும்னு தான் விட்டுட்டு வந்துட்டாப்ல அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்பொழுதே பின்னாடி சிந்து பயங்கரமாக மேக்கப்லாம் போட்டுக்கிட்டு மாடர்ன் ட்ரெஸ்ஸை போட்டுக்கிட்டு உள்ளார என்ட்ரி கொடுக்குறாங்க. அவங்க வரும்பொழுதே என்னைய விட்டுட்டுலாம் வரல, என்னையும் அழைச்சிக்கிட்டு தான் வந்தார் அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராங்க. அதுக்கப்புறம் நீ எப்படி இப்படி ஒரு ட்ரெஸ்ஸு போட்டுக்கிட்டு வந்த அப்படின்னு கேட்க, இல்லை அங்கே ஒரு பொம்மை இருந்துச்சு, அந்த ட்ரெஸ்ஸை எடுத்து நான் போட்டுக்கிட்டேன், என்னோட ட்ரெஸ்ஸை பொம்மைக்கு போட்டு விட்டுட்டேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க. ஸோ இதுதாங்க ப்ரொமோவில் காமிச்சிருக்கிறாங்க. இந்த சிந்து அந்த மீட்டிங்கில் என்ன அட்ராசிட்டி பண்ண போகுதுன்னு தெரியல, வெயிட் பண்ணி பார்க்கலாம்.